ஆ.
ஏன் இவ்வளவு சோகமா இழுத்துட்டு போறீங்க? நல்லா தான் பாடுங்க.
இது அன்வீல் பண்றோம் பாருங்க.
அவன் சாப்பிட
வாங்க வாங்க குட்டீஸ் எல்லாம் வாங்க.
நல்லா நடிச்சானா வவ்வால் மாதிரியே?
எடுக்க தானே செய்யணும் உனக்கு ஏத்தலாம்.
சின்னஞ்சிறு குயிலே நீ பாடுங்க. சின்னஞ்சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குயில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடு. பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடு. சின்னஞ்சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. பனிப்பொழியும் இரவிலே பார்த்தூங்கும் பொழுதிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. பார்த்தூங்கும் பொழுதிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடு. தாலாட்டு பாட்டு பாடிடு, குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு.
மீகா ஐந்தாம் அதிகாரம் இரண்டு முதல் நான்கு முடிய உள்ள இறைவசனங்கள். நீயோ எப்ரத்தா எனப்படும் பெத்தலகேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிகச் சிறியதாய் இருக்கின்றாய். ஆயினும் இஸ்ரவேலை என் சார்பாக ஆளாக்கப் போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். அவர் தோன்றும் வழிமரபே ஊழி ஊழி காலியமாக உள்ளதாகும். ஆதலால் பெருங்கால வேதனையில் இருப்பவள் பிள்ளை பெறும் வரை அவர் அவர்களை கைவிட்டு விடுவார். அதன் பின்னர் அவருடைய இனத்தாருள் எஞ்சியிருப்போர் இஸ்ரேல் மக்களிடம் திரும்பி வருவார்கள். அவர் வரும்போது ஆண்டவரின் வலிமையோடும் தம் கடவுளாகிய ஆண்டவரது பெயரின் மாட்சியோடும் விளங்கி தம் மந்தையை மேய்ப்பார். அவர்களும் அச்சமின்றி வாழ்வார்கள். ஏனெனில் உலகின் இறுதி எல்லைகள் வரை அப்போது அவர் மேன்மை பொருந்தியவராய் விளங்குவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
என்ன லோடு தாத்தா, அதை இறக்கி கொஞ்சம் வைங்கோ, அதை இறக்கி கொஞ்சம் காட்டுங்கோ. தள்ளாடி தள்ளாடி வரும் தாத்தா, உங்க பின்னாடி என்ன லோடு தாத்தா, தள்ளாடி தள்ளாடி.
நீ வாங்க, நான் இது பண்றேன்.
வேற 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 ஒண்ணு கொடுங்க.
வேற போய் ஃபாதர் வாங்கிக்கோங்க.
ஒன்று யாரும் எடுக்கவே இல்லையே.
நம்பர் சொல்லுங்க. Twenty three twenty three.
ஏய், ரெண்டு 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 two number two number two
Number two, number two,
Number two.
Number three number three number two எங்க? Number two what number three Number twenty three இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு.
number three.
ஓகே குட்.
இருபத்தி மூணு யாரு? ஓகே, அடுத்து
அடுத்து
Eight eight eight
eight இருக்கா? Eight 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 eight. Number nine number nine பதிமூணு பதிமூணு.
number nine, number thirteen, number பதிமூணு.
ஓகே குட். அடுத்தது அடுத்தது Janet
number கொடு.
Number twenty four twenty four இங்க வா இங்க வா ஜானஸ் இங்க வா. Number twelve.
இல்ல இல்ல, அதுக்கு அடுத்து ஒண்ணு இருக்கு.
ஓகே பத்தொம்போது லெவன்.
எடுக்கல, இன்னும் யாரும் எடுக்கல.